Welcome to Buddha Tnpsc Academy. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, கடையேழு வள்ளல்கள் பற்றி குறித்த தகவல் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மொத்தம் 7 பேர் பார்க்கலாமா? பேகன், பாரி, காரி, ஆய் அண்டிரன், அதியமான், நல்லி, வல்வில் ஓரி. இவங்க ஆண்ட பகுதிகள், அவங்களுடைய வள்ளல் தன்மை, அதை தான் பார்க்க போகிறோம். பேகன் பொறுத்த வரைக்கும் பழனிமலை மயிலுக்கு போர்வை தந்தவன் சொல்லுவாங்க. அதாவது காண மயிலுக்கு கலிங்கம் அழுகியவன் சொல்லுவாங்க. பாரி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு பரம்பு மலை, அதாவது இன்றைக்கி சிவகங்கை மாவட்டத்தில் இருக்குது. பழனிமலை திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. முல்லைக்கொடி படர்வதற்கு தம் தேரையே தந்தவன் சொல்லுவாங்க. திருமுடிக்காரி, அதாவது பார்த்தீங்கன்னா மலையமா நாடு, இன்றைக்கி வந்து திருக்கோவிலூர் அப்படிங்கிற பகுதியை தான் சேர்ந்ததாக சொல்கிறாங்க. விழுப்புரம் கள்ளக்குறிச்சி பக்கத்தில் இருக்குது. இவர் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு குதிரைகளை பரிசாக கொடுத்தவர். அதாவது காரி எனும் கருப்பு குதிரைகளை பரிசாக கொடுத்தவர். ஆய் அண்டிரன் பொதியமலை, அகத்தியர் மலைன்னு சொல்லுவான். தெற்கின் கைலாயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பார்த்தோன்னா உங்களுக்கு நீலநாகத்தினுடைய இறைவனுக்கு போர்த்தி மகிழ்ந்தவர்னு சொல்கிறாங்க. அதியமான் நெடுமானஞ்சின்னு சொல்லுவாங்க. தகடூர் இன்றைக்கி தருமபுரி மாவட்டம், ரைட்டுங்களா? அதாவது பார்த்தோன்னா பூரிக்கல் பகுதியில் விளைந்த அரிய வகையான நெல்லிக்கனியை அவ்வைக்கு கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வைக்காக தொண்டைமான் இளந்திரையன்கிட்ட தூதுவராக போயிருக்காரு. ஃபஸ்ட்டு உமன் பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு தூதுவராக போனது ஔவையாருன்னு சொல்கிறாங்க. நல்லியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு கண்டீரமலை, நெடுங்கோடு மலைமுகடுன்னு சொல்லுவாங்க. அதாவது உதகமண்டல பகுதியை குறிக்கிற வார்த்தையை சொல்கிறாங்க. இவர் மலைவாழ் மக்களுக்கு அனைத்து பொருட்களையும் உதவி வழங்கியிருக்காரு. சில நேரத்தில் என்ன சொல்லுவாங்கனாக்கா, தன் நண்பர்களுக்கு பரிசு பொருட்களை வழங்கியவன் யாருன்னு கேட்பாங்க, நல்லி. வல்வில் ஓரி பார்த்தா உங்களுக்கு கொல்லிமலை, இன்றைக்கி வந்து நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குது. யாழ் மீட்டும் பாணர்களுக்கு பரிசளித்தவர். பாணர்கள் பார்த்தோன்னா உங்களுக்கு இசைக்கலைஞர்கள் இருப்பாங்க, விரலியர் நாடக கலைஞர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தோன்னா உங்களுக்கு பரிசாக கொடுத்துருந்துருப்பார். தேங்க்யூப்பா.